அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். ஆட்டத்தை கலைத்தாடுகிறார் edapadi Palaniswami. இன்று முதல் இரண்டாம் கட்ட டீப் டிஸ்கஷன். திமுக பாஜக ரெடி. அதிமுக பொதுச் செயலாளர் edapadi பழனிசாமியின் அரசியல் அதிரடிகள் வேகம் எடுத்துள்ள நிலையில் இன்றைய தினம் கட்சியிலுள்ள நிர்வாகிகளிடம் இரண்டாம் கட்ட ஆலோசனை இன்று முதல் மேற்கொள்கிறார். கடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக முப்பத்தி ரெண்டு இடங்களிலும் தனித்து போட்டியிட்டது. ஆனால் முப்பத்தி ரெண்டு இடங்களிலுமே படுதோல்வியை சந்தித்தது. அதுவும் தென் சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூர் ஆகிய ஏழு முக்கிய தொகுதிகளிலும் அதிமுக டெபாசிட் இழந்தது. நெல்லை, கன்னியாகுமரி, புதுச்சேரியில் நாலாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அதிமுக நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. ஆக மொத்தம் பத்து தொகுதிகளில் டெபாசிட்டை பறிகொடுத்தது அதிமுக. இதனால் ஒட்டுமொத்த அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிர்ச்சி அடைந்தனர், அதிருப்தியை அடைந்தனர். அதிமுக மேலிடம் மீது வருத்தமும் கொண்டனர். அதிலும் சில எம்ஜிஆர் விசுவாசிகள் தங்கள் எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வீடியோ மூலம் கொந்தளித்து வெளிப்படுத்தினர். கடந்த சட்டமன்ற தேர்தலைப் போலவே இந்த முறையும் பலவீனமான கூட்டணி என்றும் கட்சியில் ஒற்றுமை இல்லாததே இந்த படுதோல்விக்கு காரணம் என்றும் வெளிப்படையாகவே ஆதங்கத்தை கொட்டினார்கள். இதையடுத்து அதிமுக மேலிடம் விறுவிறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு நிர்வாகிகளை நேரடியாக வரவழைத்து அவர்களிடம் கருத்தை கேட்டு வருகிறார் கட்சியின் பொதுச் செயலாளர் edapadi Palaniswami. நடந்து முடிந்த தேர்தலில் ஏன் தோல்வி என்பதுடன் வரப்போகும் தேர்தலில் யாருடன் கூட்டணி வைக்கலாம் என்பது வரை ஒன்று விடாமல் மாவட்ட நிர்வாகிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார் edapadi Palaniswami. இதில் பல மாவட்ட நிர்வாகிகள் பாமகவுடன் கூட்டணி வைத்திருந்ததால் அரக்கோணம் போன்ற தொகுதிகளில் எளிதாக வெற்றி பெற்றிருக்க முடியும் என்றும் அடுத்து வரும் தேர்தலில் பாமகவை கை நழுவ விடக்கூடாது என்றும் சொன்னார்களாம். அதேபோல் மேலும் பல நிர்வாகிகள் வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி வைத்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்களாம். மேலும் சிலர் ஓ பி எஸ் சசிகலா தரப்பை ஒன்றிணைத்துக் கொள்ளலாம், அப்போதுதான் முக்குலத்தோர் வாக்குகள் எளிதாக பெற முடியும் என்றும் சொன்னார்களாம். ஒவ்வொரு தொகுதியிலும் நிர்வாகிகள் சொல்லும் ஒவ்வொரு கருத்துக்களையும் உன்னிப்பாக கவனத்தில் கொண்டு வருகிறார் edapadi Palaniswami. ஆனால் வரப்போகும் தேர்தலில் நிச்சயம் பலமான கூட்டணி அமைப்போம் என்றும் நிர்வாகிகளிடம் உறுதி தந்துள்ளாராம். ஆனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் அதிமுகவில் இடமில்லை என்பதில் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. அந்த வகையில் முதற்கட்டமாக கடந்த பத்தாம் தேதி இந்த ஆலோசனை கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளுடன் edapadi Palaniswami மேற்கொண்டிருந்தார். அந்த ஆலோசனை கூட்டமானது நேற்று முன்தினம் நிறைவடைந்தது. இதையடுத்து பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து அதிமுகவின் இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டம் இன்று, அதாவது இருபத்தி நாலாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை மாலை என இரு வேளைகளில் தொகுதி வாரியாக edapadi Palaniswami ஆலோசனை நடத்துகிறார். இன்று இருபத்தி நாலாம் தேதி தேனி, ஆரணி மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த உள்ளார். அதேபோல நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி தென்காசி, ஈரோடு தொகுதிகள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். இது ஒரு புறம் இருந்தாலும் திமுக அரசை கடுமையாக எதிர்ப்பதில் தீவிரம் காட்டி வருகிறார் edapadi Palaniswami. கடந்த மாதங்களைப் போலில்லாமல் தமிழக அரசின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் விமர்சித்து வருகிறார். மாநில அரசை கண்டித்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். தினம்தோறும் ஏதாவது ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு அதிமுகவின் எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார். அந்த வகையில் அதிமுகவின் அரசியல் வேகம் தற்போது அதிகரித்துள்ளதாகவே தெரிகிறது. ஆக மொத்தம் கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்தும் முயற்சியில் இறங்கிக் கொண்டே மறுபுறம் திமுக அரசின் எதிர்ப்பிலும் edapadi Palaniswami முனைப்பு காட்டி வருவதால் அதிமுக தொண்டர்களிடம் தற்போது புது தெம்பு ஏற்பட்டுள்ளதாம். நன்றி.